அனைத்து விஷயங்களுக்கு அந்த சக்தியை வாங்கி நம்ம எப்படி முன்னேற்றம் அடைகிறோம், ஒரு ஆன்மாவுக்கு இருக்கிற கடமைகள். அப்போதான் அந்த ஆன்மாவுக்கு இங்கே வந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. சாதகர் ஒரு பரிபூர்ண நிலையை அடையும் பொழுது அவர் கூட பிரம்மாண்டத்தை உற்பத்தி செய்யும், உருவாக்கும் ஒரு சக்தியை பெறுகிறார். அவர்தான் கோ கிரியேட்டர். சாதகர் ஜனன மரணங்கள் இல்லாத, ஆதி அந்தம் இல்லாத ஆன்மாவுடன் இணைந்து இருக்கும் பொழுது அமர தத்துவத்தை பெறுவான். ஒரு கண்ணாடி இருக்குது, தூசோட மறைஞ்சி இருக்குது. எப்பொழுது கிளீன் செய்தோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய ரூபம் கிளியரா நம்ம பார்க்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்ர ரகசியங்கள் அத்வைதாமிர்தம் அந்த ஃபர்ஸ்ட் பகுதியிலிருந்து 69ஆம் ஸ்லோகம் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ருதி தேவி அப்படின்னா அனைத்து வேதங்களுக்கும் மாதையா இருக்கிறாங்க அந்த ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தியுடைய பாதத்தின் தூசு, தூளி, that is அந்த மண்ணு எது இருக்குதோ அதனை நம்ம இங்கே தரிப்போம் அனைவரும். நம்ம அனைத்து விஷயங்களுக்கு அந்த சக்தியை வாங்கி நம்ம எப்படி முன்னேற்றம் அடைகிறோம், அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் நம்ம அந்த தூசி எடுத்து வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சக்தி பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரு முத்து எப்படி இருக்கும்னா இரண்டு ஷெல், அதுலதான் முத்து இருக்கும், மறைஞ்சி இருக்கும், ஓபன் பண்ணாதான் தெரியும். அத போல வேத சாரமும் சாஸ்திர ஞானம் கூட எப்பவுமே மறைஞ்சுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படிப்பட்ட ஹங்காமா, ஆடம்பரங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அதாவது இந்த வெளிய உலகத்துல காட்டிக்கிறதுக்கு ஓவரா செய்யறது குறைச்சிட்டு அமைதியாக நிதானமாக தியான சாதனை செய்யும் பொழுது நமக்கு மறைஞ்சி இருக்கப்பட்ட ஞானம் அந்த புதையல் நம்மளுக்கு கிடைக்கும். அதன் வாயிலாக இந்த உடலோட இருக்கும் பொழுதே முக்தி அடையும். உடல் இருக்கும், எல்லாமே இருக்கும், அத யூஸ் பண்ணிக்கிறோம். சில விஷயங்களுக்கு கார்டியனா இருக்கிறோம். ஆனா எதிலும் விழுந்து இந்த ஆன்மாவை ஒட்ட வச்சுட்டு இருக்கிறது கிடையாது. 69th பார்க்கலாம். புருஷார்த்த பிரதா அப்படின்னா இங்கே புறமென்றால் உடல். இந்த பூமியின் மேல உடல் தரித்த அனைவரும் ஒரு ஆன்மாவுக்கு இருக்கிற கடமைகள். அப்போதான் அந்த ஆன்மாவுக்கு இங்கே வந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால சதுர்வித பல புருஷார்த்தங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அர்த்தம் காமம் இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது, தர்மம் மோட்சம் ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்டது. அவற்றை முடிக்கணும், இவற்றையும் முடிக்கணும். இந்த பௌதீக ரீதியாக அபிவிருத்தி இருக்கணும். அதே சமயத்தில் இந்த ஆன்மாவுக்கு மோட்சமும் இருக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஆன்மீகம் மட்டும்தான் தேவை அப்படின்றது ராங்குதான், பௌதீகம் மட்டும்தான் தேவை அப்படின்னு நினைக்கிறதும் தப்புதான். நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு தேவைப்பட்ட பொருட்கள் வசதிகள் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்குது. அதே போல உலக நன்மை செய்யணும்னா ஒரு பிரமிட் கட்டணும், தியானத்தை சொல்லி கொடுக்கணும், புக்ஸ் கொடுக்கணும். எதை செய்யணும்னா பௌதீக வளர்ச்சினால வர அந்த அபிவிருத்தியோட தான் ஆன்ம வளர்ச்சி கூட டிபெண்ட் ஆகி இருக்கும். அதனால இரண்டுமே தேவை. ஜீவங்கள் அனைத்தும் அனந்த பிரகிருதியுடைய அம்சங்கள் தான். அனந்த பிரகிருதி அதாவது இயற்கை தர்மத்தை கடைபிடித்து மற்ற ஜீவராசிகளையோ மற்ற மனிதர்களையோ நம்ம ஹிம்சை கொடுக்காமலே துக்கத்தை கொடுக்காமலே வாழுவதுதான் தர்மம். அடுத்து அர்த்தம். நமக்கு மற்றவர்களுக்கு உபயோகப்படும் பௌதிக பொருட்கள் அனைத்தும் கூட செல்வங்கள் தான், அதுவும் தேவைதான். பௌதீகமான செல்வங்களை அட்டாச்மெண்ட் இல்லாமலே அனுபவிக்கணும். அவற்றை மேலும் அபிவிருத்தி செய்து மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ மரங்களை வளர்க்கிறோம், அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு தான் தேவைப்படும். அதே போல நம்ம நல்ல காரியங்கள் செய்து மற்ற ஜெனரேஷன்ஸ்க்கு நம்ம பழக்கப்படுத்தி அவற்றை கொடுத்து ஒப்படைச்சிட்டு செய்யும் பொழுது நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ஸ்க்கு தான் உதவியாகுது. நமக்கு இருக்கிற செல்வத்தில் கொஞ்சம் தானம் செய்வதற்கு உபயோகப்படுத்தணும். இப்போ முஸ்லிம்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு மந்த் முழுசா அவங்க வந்து இதுக்கே வச்சிருப்பாங்க. அதனால ஒவ்வொரு இதுலவும் இது நம்ம வந்து செய்ய வேண்டிய பொறுப்பு, கொடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அத போல தர்மமாக வாழ்ந்து கொண்டே காசு சம்பாதிக்கணும், கரெக்டா சேமிக்கணும், கரெக்டா ஸ்பெண்ட் பண்ணணும் நம்மளுக்கோ உலகத்துக்கோ. எனக்கு பசிக்குது, நான் கஷ்டப்பட்டு சமைச்சு சாப்பிடலாம், இல்லை யாராவது கொடுத்தா கூட சாப்பிடலாம். ஆனா மற்றவங்களுடைய தட்டுல இருக்கிறது நான் எடுத்துக்கின்னு சாப்பிட்டா அது அதர்மம். அத போல ஒவ்வொரு இடத்துல நம்ம வந்து தர்மமா இருக்கணும். இது ஆன்மீகத்துக்கு கூட அப்ளிகபிள். நமக்கு சேஞ்ச் ஆக வேண்டியது புத்தி தான். ஃபீல்டு எங்க இருந்தாலும் ஒண்ணுதான், ஓப்பன் மைண்டோட இருக்கணும். மோட்சம் நம்மளுடைய தர்மத்தை நாம் செய்து கொண்டே ஒரு தாமரை இலை மேல நீர்த்துளி போல நமக்கு இருக்கிற அனைத்து வளங்களை அனுபவித்து கொண்டே நடுநிலையில் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்று கொண்டே படிப்படியாக ஜீவன் முக்தி நிலையை பெற வேண்டும். இதற்கு மார்க்கம் ஒண்ணுதான், தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கச்சம். எதுவுமே குறையில்லை, அனைத்தும் இருக்குது. நம்ம பாக்குறது இல்ல, அதனை பயன்படுத்துறது இல்ல, அதனை சரியா அனுபவிக்கிறது இல்ல. அதுதான் குறையே தவிர எந்த குறையும் நம்மளுக்கு இல்ல. நமக்குள்ளேயே அம்மன் இருக்கும் பொழுது நமக்கு என்ன குறை இருக்குது? எதுவும் கிடையாது. இங்கே அபண்டன்ஸ் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எனக்கு தேவையான ஞானம், வளங்கள் அனைத்தும் யூனிவர்ஸ்ல இருந்து எனக்கு கிடைக்குகிறது. பராசக்தியை பூர்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் பூர்ணாதான், நம்மளும் பூர்ணாதான். அதுவும் பரம்பொருள், அதுவும் பூர்ணம்தான். அங்கிருந்து வந்த நம்மளும் பூர்ணம்தான். அனைத்தும் பூர்ணம்தான். சாதகர் தன்னுடைய பயிற்சியால் ஒரு மெச்சூரிட்டி ஸ்டேட் அடையும் பொழுது யோகியாக மாறுகிறார். யோகின்னா அனைத்தும் ஒரு பேலன்ஸ் ஸ்டேட்ல தான் செய்ய வேண்டிய கடமை செய்து பலன் எதிர்பார்க்காமலே எதை வந்தாலும் ஆக்செப்ட் பண்ணிட்டே தன்னுடைய ஒர்க் எஃபிஷியன்சியோட கொண்டு போறவர், எதற்கும் அசையாதவர், அவர்தான் யோகி. அடுத்தா யோகி ஆன பிறகு எப்பொழுது எங்கே எப்படி இருக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், எது சாப்பிடக்கூடாது, எவ்வளோ பேச வேண்டும், எவ்வளோ யோசிக்க வேண்டும் அப்படின்றது புரிந்து கொண்டு வாழுபவர்கள் எப்படி இருந்தாலும் ஒரு பிரம்ம நிலையில் இருப்பான். புவனேஸ்வரி அனைத்து உலகங்களுக்கு இந்த ஈஸ்வரி சக்தியான் அனைத்துக்கும் யார் யாரு எந்த ஒர்க்ஸ் பார்க்கணும். இங்கே நம்ம தான் சொல்லி இருக்கிறோம், பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா அவங்கள சிருஷ்டி பண்ணிட்டு யார் யாரு எந்த ஒர்க் பண்ணணும், யாரு கிரியேட் பண்ணணும், யாரு ஸ்திதி பாலனை பண்ணணும், யாரு லயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ரூட் பண்றது கூட அந்த அம்மன் தான். அதற்காக புவனேஸ்வரி அப்படி என்ற நாமத்தை கொடுத்திருக்காங்க. சாதகர் ஒரு பரிபூர்ண நிலையை அடையும் பொழுது அவர் கூட பிரம்மாண்டத்தை உற்பத்தி செய்யும் உருவாக்கும் ஒரு சக்தியை பெறுகிறார். அவர் த கோ கிரியேட்டர். அப்பொழுது அவருடைய பேரு அம்பிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. That is, சின்ன வயசுல ஒரு குழந்தையா இருக்கிற ஒரு பெண் ஒரு வயசான பிறகு எப்படி பசங்களை பெத்த முடியுமோ அதே போல இந்த ஆன்மா ஒரு ஸ்டேஜுக்கு வரும் பொழுது ஒரு கோ கிரியேட்டரா மாறிட்டு சிருஷ்டி செய்ய ஆரம்பிச்சிடும். விஸ்வாமித்ரரு திரிசங்கு ஸ்வர்க்கம், that is அவரு ஸ்வர்க்கத்தையே உருவாக்க முடியுது அவருடைய சக்தியோட. அப்போ நம்ம கூட ஒரு கோ கிரியேட்டர் ஆக முடியும். கிருஷ்ணரு எல்லா கோபிகர்களோட ஒரு டான்ஸ் செலிப்ரேஷன் செய்வாரு. அதே போல நம் அனைவரும் இந்த பூமி மேல ஒரு பிருந்தாவனத்தை உருவாக்கணும். சாதகர் ஜனன மரணங்கள் இல்லாத, ஆதி அந்தம் இல்லாத ஆன்மாவுடன் இணைந்து இருக்கும் பொழுது அமர தத்துவத்தை பெறுவான். That is ஒரு எட்டர்னல் ஸ்டேட் அடைவான். சாதகர் தன்னுடைய உலகாய செயல்கள் நிறைய இருக்கும், நம்ம செய்ய வேண்டியது, அவற்றை ஆர்வத்தோட புத்தியோட சக்திகளை இந்திரிய விஷயங்கள் அதாவது புலங்களை அனைத்தும் கட்டுப்பாட்டுல வச்சுக்கினி ஒரு கண்ட்ரோல் ஸ்டேட்ல வச்சுக்கினி அவற்றை அந்த சக்திகளை தேவையற்ற சமயத்துல யூஸ் பண்ண பிறகு அனைத்தும் உள்ளுக்கு கொண்டு போகணும். That is எப்படின்னா கண்ணை மூடுறோம், புலங்கள் உள்ளுக்கு போயிட்டு இருக்குது, கை கோர்த்துக்கிறோம், சுவாசத்தை கவனிக்கிறோம். அப்போ நம்முடைய சைத்தன்யம் அனைத்தும் உள்நோக்கி போக ஆரம்பிச்சிடும். அப்பொழுது குண்டலினி சக்தி ஆக்டிவேட் பண்ணும் பொழுது வெளிய உலகத்தில் இருந்து எப்படி உள்நோக்கி போகிறோம் அப்படின்றதுக்கு சொல்லியிருக்காங்க. நாராயணி விஸ்வம் ஒரு அண்டம் போல இந்த வானத்தில் என்ற சக்தி கஷேத்திரத்தில் இந்த விஸ்வம் ஒரு அண்டம் போல ஸ்பேஸ்ல ஃப்ளோ ஆயிட்டு இருக்குது. வானம் என்றால் சக்தி ஆற்றலுடன் இருக்கிற பரம அணுக்களின் க்ஷேத்திரம். அதாவது அனைத்தும் அணுக்களோட சக்தி கஷேத்திரமா தான் இந்த விஸ்வம் முழுசா இருக்குது. நாராயணி அப்படின்னா இந்த உடல்களில் கடவுள் இருந்து அந்தர்யாமியா இருந்து பிரயாணம் செய்பவர், அதுதான் நாராயணி. விஸ்வம் முழுசா வியாபித்து இருக்கிற ஆற்றல் எது இருக்குதோ அது ஓங்காரநாதம். தெய்வத்தை சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாமத்தை ரூபத்தை விட வேண்டியது இருக்கும். இருக்கிறது இரண்டு தான். ஒன்னு வாஸ்தவம் ரியாலிட்டி, இரண்டு கற்பனை. அவற்றை அனைத்தும் விட்டாதான் நம்ம வாஸ்தவத்தில் இருக்க முடியும். சித்தத்தில் இருக்கின்ற அனைத்து விருத்திகள் நிரோதமாகும் பொழுது நமக்குள்ளே சத்தியத்தை தெய்வத்தை நாம் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு கண்ணாடி இருக்குது, தூசோட மறைஞ்சி இருக்குது. எப்பொழுது கிளீன் செய்தோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய ரூபம் கிளியரா நம்ம பார்க்க முடியும். எவ்வளோ அழுக்கு இருக்குதோ அவ்வளோ பிரம்மையில் அவ்வளோ கற்பனையில் இருப்போம். எது கண்ணு பார்த்து மூக்கு, மூக்கு பார்த்து காது அப்படின்னு நினைப்போம். அதுவே தொடச்சிட்டோம்னா எதை இருக்குதோ கிளியரா பார்ப்போம். அம்மனே சொல்றாங்க, நாமத்தை விடுங்க, ரூபத்தை விடுங்க. அப்போ என்ன பண்ணணும்? தியானம் மட்டும்தான் செய்ய வேண்டும், மற்ற அனைத்தும் விட வேண்டும். தியான சாதனையில் மனம் சூன்யமாகும் பொழுது, ஜீரோ ஆகும் பொழுது, தான்குள்ள தான் ரமிச்சி இருக்கிறது தான் ரமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைந்து இருக்கிறோம், ஜீவாத்மா பரமாத்மா இணைந்து ஒரு என்ஜாய்மெண்ட் ஸ்டேட்ல இருக்குமா, அதுதான் ரமா. எப்பொழுது இந்த இணைந்து இருக்குமோ, அந்த ஸ்டேட் வருமோ, சாதகருடைய முகம் சந்திரனுடைய வெளிச்சம் போல பிரகாசிக்கும். இந்த ஆன்மா பரமான்மாவுடன் இணைந்து இருக்கிறது தான் மகாரதி. அதனால அதை சாதிக்கும் சாதகர் மேல அம்மன் அனுகிரக திருஷ்டியோட இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆன்மாவுடன் இணைந்து இருக்கிறோம். இந்த ஆன்மா பரமாத்மாவோட இணைந்து இருக்கிறது தான், அதுதான் உண்மையானது, அதுதான் சரியான ரதி அப்படின்னு சொல்லி எவ்வளவு அழகா கொண்டு போயிருக்காங்க இந்த சப்ஜெக்ட். இதுதான் ஹீனரதி மகாரதி. இதுக்கு உதவி செய்யறது நம்மளுக்கு ரத்திப்பிரியா அப்படின்னு அம்மன் பத்தி சொல்லியிருக்காங்க. சாதகரில் இருக்கிற ராட்சச குணங்களை அழிக்க செய்யும் சக்தி தான் ராட்சச அக்னி. எப்பொழுதுமே ஆன்மாவுடன் இணைந்து இருக்கணும் என்ற ஆசக்தியோட அந்த சக்தி எதிர்பார்த்துட்டே இருக்குமா. அதனால ராம ரமண லம்பட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 72 ஸ்லோகங்களுடைய மீனிங்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து அம்மன் என்ன, சிருஷ்டின்னா என்ன, பண்ட சைன்யம், that is இந்த உடலுக்கு இருக்கிற ராட்சச சைன்யம் என்ன, அடுத்த சக்கரங்கள் பற்றி ரொம்ப ரொம்ப விளக்கமாவே வந்திருக்குது. வெளிய உலகத்துல நம்ம அந்த ஹீனரதி மகாரதி தெரிஞ்சுக்கிறோம்ன்றது பத்தி, அம்மனுடைய விஸ்வரூபத்தை பத்தி ஒவ்வொரு விஷயம் நம்ம நிறைய ஸ்லோகங்கள் வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you all of you.